Modi வந்து மூன்றாவது முறையாக கிட்டத்தட்ட ஆட்சியை பிடிச்சிட்டார் அப்படின்னும் போது இந்த எலெக்ஷன்ல வந்து ஜெயிச்சே ஆகணும்ன்ற ஒரு கட்டாய சூழ்நிலை. என்ன காரணம் அப்படின்னா, இது வந்து கூட்டணி ஆட்சி தான் ஏற்கனவே நடந்துட்டு இருக்கு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பாஜகவுக்கு மக்கள் மத்தியில் இருக்கிற அந்த மவுசு குறையுதுன்ற பேர் வந்துடக்கூடாது இல்லையா?
மக்களுக்காக நல்லது செய்யலை, ஆனா இருந்தாலும் நான் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்றது இப்ப இருக்கக்கூடிய தமிழகத்தில் நடந்திருக்கக்கூடிய நடந்துட்டு இருக்கு பாருங்க.
ம்.
அந்த விஷயத்த நீங்க சொல்லலாம்
ம். சாதாரண ஒரு வேலைக்கே கூட பாத்தீங்க அப்படின்னா பாஜக அந்த அளவுக்கு வந்துட்டு உள்ளடி வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா?
மேடம். அதாவது நீங்க என்ன ஒரே
தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளையும் வேலைகளையுமே பறிக்கிறீங்களே சார்.
இல்ல இல்ல இங்க இருக்கக்கூடிய சில தமிழக ஊடகங்கள் ஒரு நரேட்டிவ் ஒன்று செட் பண்றீங்க பாருங்களேன்.
ம்.
ஆனா ரொம்ப சூப்பரா செட் பண்றீங்க.
ம்.
அது எந்த டேரக்டர் இருந்து வாங்கிட்டு வரீங்கன்னு தெரியல, சினிமா டேரக்டர் இருந்து.
ஆ. சார், உண்மையிலே பிரிவினையையும் பிளவுவாதத்தை ஏற்படுத்தக்கூடியது Modi யினுடைய சமீபத்திய பேச்சுக்கள் தான் சார். ம்.
அவர் இது வரைக்கும் சிறுபான்மை மக்களுக்காக எதிராக எதுவுமே பேசினது ஹண்ட்ரட் பர்சன்ட் பேசினது கிடையாது.
ம்.
அவர் கிறிஸ்துவராக இருக்கட்டும், இஸ்லாமியராக இருக்கட்டும், இல்லை ஜெயின் சிக் யாராக இருக்கட்டும், அவரை பத்தி பேசுனதே கிடையாது. அவர் என்ன சொல்றாரு, ஒரு மதத்தை நீங்க யூஸ் பண்ணி ஒரு தவறான விஷயத்துக்கு நீங்க கொண்டு போறது தவறுன்னு சொல்லியிருக்காரு தவிர, மேடம் இந்த மாதிரி ஒண்ணும் இல்லை, இந்த மாதிரி ஒரு திட்டத்தை இல்ல இல்ல இருங்க இருங்க
இல்ல சார், ஒரு பேசுறதே வந்துட்டு நான் நேரடியா என்னமோ டெய்லி நான் போய் பிரதமரை நேர்ல பார்த்து சந்திச்சு டெய்லி அவர்கிட்ட கலந்துரையாடுற மாதிரி இருக்கு நீங்க பேசுறது.
மன் கி பாத்னு ஒரு விஷயம் இருக்குங்க.
எனக்கு ஹிந்தி ஹிந்தி எனக்கு தேவை அப்படின்னா, எனக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நான் கத்துக்க போறேன் சார்.
இல்ல இல்ல இருங்க இருங்க இல்ல இல்ல இப்ப நீ கேட்டு நீங்க கேட்டதுக்கு தான் நான் சொல்றேன். மன் கி பாத்னு ஒரு விஷயம் வந்து எல்லா மாசம் கடைசிலையும் திரு Narendra Modi அவர்கள் பேசுறாரு, சரிங்களா?
ஆ. ஆ.
அது முக்கியமா தமிழகத்துல இந்த லாங்குவேஜ் பிரச்சனை வந்தனாலே தமிழ் டிரான்ஸ்லேஷன்லேயே வருது.
ஆ.
அதை வந்து மன் கி பாத் ஒரு ஒரு இடத்துலயும் திரு பாரதிய ஜனதா கட்சி வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது நடத்தக்கூடாதுன்னு நிறைய திமுக வேலையெல்லாம் பாக்குறாங்க, பர்மிஷன் கொடுக்காம எல்லாம் பாக்குறாங்க. அப்படியும் சில பஞ்சாயத்துல, இந்த சிட்டிஸ்ல, இங்க இருக்கக்கூடிய இடங்களை நடத்துறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா எல்லா மாசம் முப்பதாம் தேதியும் திரு Narendra Modi அவர்கள் மக்கள்கிட்ட பேசுறாரு.
ம்.
மக்கள்கிட்ட பேசுறாங்க, சில திட்டங்களை பத்தி பேசுறாங்க, என்ன திட்டங்கள் நடந்துகிட்டு இருக்குன்னு பேசுறாங்க. ரெண்டு ஒரு ஒரு மாநில சில ஒரு ஒரு மாசமும் ஒரு ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய என்ன சொல்ற பயனாளிகளுக்கும் ஒரு பொதுமக்கள்கிட்டையும் கலந்துரையாடுறாரு முப்பதாம் தேதி. அது தமிழ்லேயே வருது.
ம்.
தமிழ் அவர் பேசும் போதே டிரான்ஸ்லேஷன் தமிழ் வருது, அதனால மக்களுக்கு புரியுது, ரைட்டுங்களா? இது மன் கி பாத் ஒரு நிகழ்ச்சி தெளிவா இதுக்காக எடுத்து லாங்குவேஜ் இஷ்யூ இருக்கிறவங்களுக்காக எடுத்தே இந்த விஷயம் பண்றாங்க.
ம்.
எதுக்காக?
ம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணுது, மக்களுக்காக என்ன பண்ணுதுன்னு தெரியறதுக்காக. ஸோ அதுலயும் லாங்குவேஜ் பேரியருக்கு ஒரு பிரேக் பண்ணி கொடுக்குறோம். ஆனா
ஹிந்தியை வந்துட்டு ஒரு லாங்குவேஜ் வந்து என்னைக்குமே வந்து திணிக்க கூடாது சார். நீ இதை படிச்சே ஆகணும், இதை நீ செஞ்சே ஆகணும் அப்படின்னு ஒரு திணிப்பு எதுக்காக அந்த மாதிரி திணிப்பு பண்றீங்கன்னு தான் நான் கேட்கிறேன்.
மேடம் ஒரு அவசியம்னு ஒன்று இருக்கும் போது அது நீங்க படிச்சு தானே மேடம் ஆகணும்.
அதான் நான் ஆரம்பத்திலேயே நான் கேட்டேன். நான் ஒருத்தர் வந்து இங்க அங்கிருந்து வந்து பானிபூரி விற்க வராரு அப்படின்னா நான் தமிழ் கத்துக்கிட்டு வந்தா விற்கிறாருன்னு கேட்கிறேன்.
ஏங்க நான் திருப்பி உங்கள்கிட்ட நான் சொல்றேன்
நான் தேவைப்பட்டு இப்ப நான் நாளைக்கு நான் டெல்லி போறேன், எனக்கு தேவைப்படுது அப்படின்னா நான் பேசிக்கா நான் கத்துக்க வேண்டியதான்.
மேடம், நீங்க டெல்லியில மேடம் நீங்க டெல்லியெல்லாம் போக வேண்டாம் மேடம்.
ஆ ஆ
நான் ஓப்பனா நீங்க டெல்லியில போனா இங்க இருக்க நேப்பியர் பாலம் போங்க, டெல்லியில போனா நேப்பியர் பாலமே போங்க.
ஆ ம்
சைனாக்காரன் உங்களை குண்டு போட போறான்னு வச்சுங்க, சரிங்களா?
ஆ
அவன் முதல்ல அடிக்கிறது சென்னையா தான் இருக்கும், சரிங்களா?
ம் ஏன்னா எங்களுக்கு ஹிந்தி தெரியாதுனாலயா?
அதனால கிடையாதுங்க, அவனுக்கு பார்டர் ஈஸிங்க, கோஸ்டல். நான் சும்மா ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன்.
ஆ
அவன் குண்டை போட போறான்னு வச்சுங்களேன், அங்க நீங்க நேப்பியர் பாலத்துக்கு பக்கம் நீங்க நேவல் ஃபோர்ஸ் பக்கம் ஓடுறீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய நிறைய ஆர்மி மேன் எல்லாருமே ஹிந்தி, ஏன்னா காமன் லாங்குவேஜ் ஹிந்தி தான். அவங்க சொல்றது உங்களுக்கு புரிஞ்சாதான் நீங்க எங்க பங்கர்ல போய் நுழைவீங்க.
ம்
உங்க லைஃப் எப்படியே சொல்றேன், உங்க பங்கர்ல போய் நீ நுழைங்கன்னு ஹிந்தியில சொல்றான், உங்களுக்கு அது புரியணும்ல.
ம்.
அப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க?
ம்.
இல்ல இல்லைங்க வார் வரட்டும், அந்த போர் வரும்போது நான் போர்ல உட்காந்துக்கிட்டு அங்க வச்சு கத்துப்பேன்னு சொல்லுவீங்களா?
ம்.
இப்ப நீங்க வந்து பேசணுன்றதுக்கு நான் வந்து ஒரு ப்ராக்டிக்கலா யதார்த்தமான ஒரு விஷயத்த நான் பேசுறேன். நீங்க வந்து இல்லைங்க எனக்கு தொழில் வேணும்னா நான் அங்க போய் கத்துப்பேன்றீங்க. ஆனா அங்க இருந்து உங்களுக்கு தொழில ஒரு சரிங்க தொழிலுக்காக மேக் இன் இந்தியா பண்றதுக்கு பத்தி பேசுறாங்கன்னா அது உங்களுக்கு புரியணும்லங்க.
ஆ.
அது புரியறதுக்கு உங்களுக்கு ஹிந்தி தெரியணுமே. நீங்க ஒரு ஒரு நம்ம இருக்கக்கூடிய இந்த ஒரு என்ன சொல்றது ஒரு ஃபாஸ்டான லைஃப்ல யாரும் உட்காந்து டிரான்ஸ்லேட்டர் உட்காந்து பார்க்க மாட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு கொஞ்சமாவது புரியணுங்க. அதுக்கு தான் ஹிந்தி படிக்கணும். ஓகே, போன ஜென்ரேஷன்லாம் போட்டோம், இப்போ வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கான அவங்க தெரியட்டும்.
ம்.
ஜென்ரேஷன் நான் சொல்றேனே, இங்க இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் நிறைய தெரிஞ்சா தமிழ் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் நிறைய பேர் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒர்க்ல இருப்பாங்க.
ம்.
சென்ட்ரல் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லயும் ஹோம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லயும் நம்முடைய தமிழ் மக்கள் அங்கே இருப்பாங்க, வேலை செய்வார்கள். இப்போ நீங்க போய் பாருங்க, மலையாளிஸ் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
இதனால அவங்க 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 மலையாளமா பத்தி அவங்க எவ்வளவு தூரம் பற்றா இருக்காங்க, அவங்க எப்படி அங்க போறாங்க?
ம்.
ஏன்னா அவங்க ஹிந்தி லாங்குவேஜ் கம்பல்சரி.
இன்னொரு விஷயம் தெரியுமா? தமிழ்நாட்டு கவர்மெண்ட்ல தமிழ்நாட்டு கவர்மெண்ட் வேலையில நிறைய பேர் வந்துட்டு ஹிந்திக்காரங்க இருக்காங்க. அது எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆச்சு தெரியுமா?
யாரு யாரு யார பர்மிஷன்?
எடப்பாடி பழனிசாமி வந்து ஆட்சி பண்ணாரு இல்லையா?
ஆ
ஜெயலலிதா மேடம் இறந்தப்ப வந்து ஆட்சி பண்ணாரு இல்லையா? அப்ப வந்து பாஜக அரசு வந்துட்டு அவங்க கொடுத்த ப்ரெஷர்னால நிறைய தமிழ் மக்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி அவங்க எல்லாம் நிறைய பேர் உள்ளே வந்திருக்கிறாங்க.
ஓகே,
தமிழ்நாட்டு வேலை தமிழ்நாட்டு மக்களுக்கு முன்னுரிமை கொடுங்க அப்படின்ற கோஷம் வர்ற அளவுக்கு இன்னைக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னா எத்தனை பேர் உள்ள வந்திருக்காங்கன்னு பாருங்க.
அதாவது அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் இல்ல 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 இல்லைங்க இல்லைங்க அதுக்கப்புறம் நாலு வருஷம் இவர் தி திமுக தலைவர் இருக்காரு.
இப்ப நிறைய பேர் வந்துட்டு அதை நீக்கி இருக்காங்க, பாதி பேர் உள்ள வந்திருக்காங்க.
யாரு யார் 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 நீக்கிறவங்க லிஸ்ட் கொடுங்க, நீக்கிறவங்களை லிஸ்ட் கொடுங்க பார்ப்போம்.
ஆஹ் உம்
வேலையில இருந்தவங்க நீக்கிறவங்க லிஸ்ட் கொடுங்க மேடம். அதாவது
வேலையில நீக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. அந்த பிரச்சனையை வந்து பாதி பேர் சார்ட் அவுட் பண்ணிருக்காங்க. நிறைய தமிழ் இப்ப நிறைய தமிழ் மக்கள் உள்ள வந்திருக்காங்க.
யாரு யார் என்ன சார்ட் அவுட் பண்ணுங்க, என்ன சார்ட் அவுட் குறிப்பு கொடுங்க எனக்கு, டீடைல்ஸ் கொடுங்க.
அப்ப நிறைய தமிழ் மக்கள் உள்ள வரலன்னு சொல்ல வரீங்களா?
அதான் நீங்க சொன்னீங்களே எல்லாரும் வந்துட்டாங்க, நிறைய பேர் வந்துட்டாங்கன்னு சொல்றீங்கல்ல எடப்பாடி அவர்களுடைய
ஆமா, சாதாரண ஒரு த சாதாரண ஒரு வேலைக்கே கூட பாத்தீங்க அப்படின்னா பாஜக அந்த அளவுக்கு வந்துட்டு உள்ளடி வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா?
மேடம். அதாவது நீங்க என்ன ஒரே
தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளையும் வேலைகளையுமே பறிக்கிறீங்களே சார்.
இல்ல இல்ல இங்க இருக்கக்கூடிய சில தமிழக ஊடகங்கள் ஒரு நரேட்டிவ் ஒன்று செட் பண்றீங்க பாருங்களேன்.
ம்.
ஆனா ரொம்ப சூப்பரா செட் பண்றீங்க.
ம்.
அது எந்த டேரக்டர் இருந்து வாங்கிட்டு வரீங்கன்னு தெரியல, சினிமா டேரக்டர் இருந்து இல்லாத, அதாவது உங்க பக்கம் நீங்க சொல்லும் போது அப்படியே புள்ளி விவரத்தோட சொல்லிடுவீங்க.
ஆ.
நாங்க ஒரு கேள்வி கேட்டு ஒரு புள்ளி விவரம் கேட்டா உங்களோட இதுல இல்லை அதெல்லாம் அதெல்லாம் நடந்திருக்குங்க அப்படின்னு சொல்லி ஈஸியா தட்டி கழிச்சு போயிடுறீங்க.
ம்.
நீங்க சொல்ற புள்ளி விவரம் வந்து ஒரு பெரிய விஷயமா சொல்லுவீங்க. ஆனா நாங்க அதே விஷயத்தை நீங்க நீங்க சொன்னதை கரெக்டா நாங்க கேட்டோம்னா அதுக்கு நீங்க புள்ளி விவரமே கொடுக்க மாட்டீங்க. ஆனா நல்ல இந்த நரேட்டிவ் தான் இது. ஆக்சுவலா என்ன சொல்றது, எனக்கு இப்பவே இந்த திமுக வந்து அழகாக அஜெண்டா செட் பண்ணுது. எல்லா மீடியாவுக்கும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மீடியாக்களுக்குமே ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க. அதை எல்லாருமே நீங்களாம் ஃபாலோ பண்றீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆனா இப்போ நான் சொல்றேன், இங்க இருக்கக்கூடிய மீடியா தான் மிகப்பெரிய ரோல் நம்முடைய தமிழக மக்களுக்காக செய்ய வேண்டிய ஆட்கள், சரிங்களா? இது வந்து ஒரு நரேட்டிவ் செட்காகவோ இல்லை சில ஒரு சுய லாபங்களுக்காகவோ இங்க இருக்கக்கூடிய மீடியாக்கள் மாற மாற கஷ்டப்படுறது யாருன்னா நம்முடைய சொந்த தமிழ் மக்கள் தான்.
அரசியல்வாதிகளோட அரசாங்கத்தோட இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் நடுநிலையான விஷயம் என்னன்றதை நீங்க ஒரு தடவை செக் பண்ணிட்டு நீங்க கரெக்டா தெளிவா சொன்னீங்கனாலே மக்களுடைய வாழ்வாதாரமே மாறும். ஏன்னா இப்போ இப்போ நீங்க இருக்கீங்க, ஒரு நீங்க ஒரு மீடியா பர்சனா இருக்கீங்க, உங்க உங்களுடைய தெருவும் உங்களுடைய ஊர் உங்களுடைய கிராமமோ இல்லை உங்களுடைய டவுனோ ஒரு நல்ல வளர்ச்சி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால அதாவது நீங்க நல்ல விஷயங்களை சொன்னனால நடந்துச்சுன்னா கரெக்டா இருக்கும்.
ம்.
நம்ம சில விஷயங்களை ஒருத்தர் நரேட்டிவ் செட் பண்றாங்க, ஏதோ ஒரு ப்ரெஷர் இருக்கு, ஒரு அழுத்தம் இருக்குன்றதுக்காக நம்ம மாத்தி நம்ம பேச ஆரம்பிச்சு, நான் உங்களை சொல்றேன், பொதுவாக நான் சொல்றேன், இருக்கக்கூடிய ஊடகங்கள் சொல்றேன். அப்படி இருந்துச்சுன்னா நிஜமாலே தமிழகம் நடுநிலையா இருந்துச்சுன்னா நிஜமா தமிழகம் நல்லா வரும்.
ம்.
ஏன்னா உங்களுக்கே தெரியும், நீங்க ஒரு ஊடகத்துல இருக்கீங்க, இதே ஒரு கரெக்டான உண்மையை போட்டதுக்காக ஒரு ஊடகத்தினுடைய இதை வந்து ஸ்டாப் பண்ணாங்க, கரெக்டுங்களா?
ம்.
அதுக்கு எத்தனை ஊடகம் வந்து போராட்டம் பண்ணாங்க?
ம்.
அந்த ஊடகத்தை தவிர எத்தனை ஊடகம் போராட்டம் பண்ணாங்க? அப்போ உங்களுக்கே ஒரு ஒற்றுமை இல்லை. ஏன்னா நரேட்டிவ் செட் பண்றீங்க, அதை செட் பண்ணாதீங்க, தயவு செய்து நடுநிலையா வாங்க.
ம்.
தொழிலுக்காக உங்களுடைய என்ன சொல்றது அந்த மீடியான்ற ஒரு புனிதமான ஒரு விஷயத்தை வந்து சில பேர் அப்படி பண்றாதீங்கன்னு நாங்கள் ரிக்வஸ்ட் பண்றோம். ஏன்னா சி இது வரைக்கும் BJP க்கு தனியா மீடியாவே கிடையாது, மீடியா சேனலே கிடையாது.
ம்.
எதனால? அதுக்கான அவசியம் இல்லை. நாங்கள் என்ன பண்ணோம், நீங்க தவறா பேசுறீங்களா பேசுவீங்க, நல்லது பேசுறீங்களா பேசுங்க. ஆனால் அட்லீஸ்ட் கொஞ்சமா நீங்க ரியலைஸ் பண்ணுவீங்கல்ல, ரியலைஸ் பண்ணி ஒரு நல்லது இதெல்லாம் இருக்குங்க, கரெக்டாக நடந்திருக்குன்னு சொல்லுவீங்க.
ம். மீடியா இல்ல, ஆனா அண்ணாமலை அவர்கள் வார் ரூம் எல்லாம் வச்சு செயல்பட்டு இருந்தாரு, அது ஞாபகம் இருக்குல்ல?
ஏங்க, அண்ணாமலைன்றது ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர்.
ம்.
ஒரு மாநில தலைவராக இருக்கும் பொழுது கட்சியை பற்றியோ கட்சியினுடைய கொள்கைகளை பற்றி நீங்க வெளியில் கொண்டு போறதுக்கு சோசியல் மீடியான ஒரு பிளாட்ஃபார்ம் இப்பதான் வந்திருக்கு.
ம். ம்.
பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது.
ம்.
எம்ஜிஆர் காலத்திலயோ கலைஞர் காலத்திலயோ அது கிடையாது, இப்போ வந்திருக்கு. அப்போ நீங்க வார் ரூம்னா என்ன அர்த்தம்? It is a centre where we have to ஒரு சோசியல் மீடியால எல்லாத்தையும் நீங்க ஸ்ப்ரெட் பண்றது, ஒரு பேட்டியோ இல்லை ஒரு நல்ல திட்டங்களோ போ போடுறது.
ம்.
இதே வார் ரூம் எல்லாருக்குமே இருக்கே, புரியுதுங்களா?
ம்.
எல்லாருக்குமே சோசியல் மீடியான்றது இப்ப வந்துருச்சு மேக்ஸிமம். அதனாலதான் தவிர அது வந்து வார் ரூம் வச்சிருந்தாங்க அது வந்து பண்ணிட்டாங்க அப்படின்றதே கிடையாது.
ம்.
அதுல வார் ரூம்ல ஏதாவது ஒண்ணு தவறா போட்டிருந்தாங்களா சொல்லுங்க? திமுக பண்ணது வந்து இல்ல இல்ல புள்ளி விவரம் தவறாக ஏதாவது ஒரு வார் ரூம்ல போட்டிருக்காங்களா பாரதிய ஜனதா கட்சி சார்பாக?
சார், திமுக பத்தின அவங்களோட வெளியிட்ட அந்த ஊழல் குற்றச்சாட்டை கொண்டு போய் கோர்ட்ல கொடுக்காம இவ்வளோ பெரிய பெட்டியில கொண்டு போயிட்டு ஆளுநர் முன்னாடி வச்சீங்களே, அது என்ன சார் அது? அதனால என்ன ஸ்டெப் எடுத்தாங்க சார்? திமுக ஆட்சி கவிழ்க்கப்பட்டதா இல்ல ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா?
அப்படி இல்லை. இப்பதானே இப்பதானே ஒண்ணு ஒண்ணா வந்துகிட்டு இருக்கு மேடம், இப்பதானே ஒண்ணு ஒண்ணா வந்துகிட்டு இருக்கு, இப்பதானே ஒண்ணு ஒண்ணா.
யாராவது கைது செய்யப்பட்டிருக்காங்களா? ம்.
செந்தில் பாலாஜி முதல்ல போ முதல்ல ஒரு விஷயத்துல மாட்டினாரு, அடுத்து இப்ப கே நேருவனா வந்திருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமா வருவாங்க. அதாவது எந்த விஷயத்தையுமே அடிச்சா கவுத்தோட இது முதல்வன் படம் கிடையாது மேடம், மேடம் மேடம் இது வந்து முதல்வன் படம் கிடையாது, சரிங்களா?
ஓ, நீங்க நீங்க கொடுத்த அந்த பெரிய ட்ரங்க் பொட்டியில வந்து அதுல வந்து அதுல வர்றதான அது? ஆஹ்
அரசாங்கன்றது முதல்வன் படம் கிடையாது. தபால் போன உடனே கன் எடுத்து சுடுறதோ இல்லை உடனே அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுறதோ கிடையாது.
சார், ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சுக்கங்க, பாஜக வந்து இங்க தமிழகத்துல கால் ஊன்ற முடியல, அதால இங்க வந்து சோபிக்க முடியல அப்படின்றதுக்காக தான் அதிமுக கூட கூட்டணியில வந்து வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஒரு நிர்பந்தம். அதற்காக தான் அண்ணாமலையை மாற்றப்பட்டிருக்கிறார். அதை நிதர்சனமான முன்னுமே வந்து ஈ ஏத்துக்க மறுக்கிறீங்க.
ஆனா அப்படி கிடையவே கிடையாது. இப்ப அண்ணாமலை அண்ணன் கிட்ட இருந்து இது வரைக்கும் இல்லைங்க எனக்கு இது வந்து பிடிக்கல அப்படின்னு ஒரு வார்த்தை அவர் என்ன சொன்னார், எங்களுடைய தலைமை. ஏன்னா
இப்ப கூட சொல்லியிருக்காருங்க, சமீபத்துல கூட சொல்லியிருக்காரு, என் பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு, அதிமுகவினர் தேவையில்லாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு.
நீங்க உடனே பே உடனே வார்த்தை அப்படி திருத்திலாம் பேசுறோம். அவர் என்ன சொன்னார், எங்களுடைய அமித்ஷா அமித்ஷா அவர்கள், எங்களுடைய ஹோம் மினிஸ்டர், அவர் சொன்ன விஷயத்துக்காக நாங்க வந்து எல்லாரும் அவங்க என்ன சொல்ற தலைமை என்ன சொல்றாங்களோ அதை வந்து இருக்கக்கூடிய எல்லா மாநில தலைவர்களும் கேட்பாங்க.
ஆஹ்
ஏன்னா இது வந்து திமுக கிடையாது. அண்ணாமலை அண்ணாமலை அண்ணனுக்கு அப்புறம் அண்ணாமலை அண்ணன் பையன், அண்ணாமலை அண்ணனோட பேரன், இல்லை நயினார் அண்ணன், நயினார் அண்ணனோட பையன், நயினார் அண்ணனோட பேரன், அவங்க மட்டும்தான் இருப்பாங்க அப்படின்றது கிடையவே கிடையாது.
ம்
முதல்ல தமிழிசை அக்கா இருந்தாங்க, அதுக்கப்புறம் திரு எல்முருகன் அண்ணன் இருந்தாங்க, அப்புறம் அண்ணாமலை அண்ணன் இருக்காங்க, இப்போ நயினார் அண்ணன் இருப்பாங்க. அதுவும் இவர்கள் எல்லாருமே தலைமை என்ன சொல்றாங்களோ அதை சொல்லி தான் கேட்பாங்க. அவர்கள் என்ன டிசைட் பண்றாங்களோ நாட்டிற்காக மக்களுக்காக என்ன நல்லது, கட்சியில் என்ன ஸ்ட்ராட்டஜி எடுக்கணும்னு அவங்க யோசிச்சு சொல்லுவாங்க, அதை இவர்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் அதற்காக தமிழக மக்களுக்கு எதிராக ஒரு விஷயம் செய்யணும்ன்றது பாரதிய ஜனதா கட்சி தலைமையை நினைச்சதில்லை, இங்க இருக்கக்கூடிய யாருமே நினைச்சது கிடையாது.
ம்
இப்போ இந்த கூட்டணி நீங்க வந்து வச்சுக்கணும்னா, கூட்டணி ஒரு ஆட்சி ஒரு தேர்தல்னு வரும்போது கூட்டணியில் இருக்கிறது ஒரு காமனான விஷயம் தான். அதை வந்து நீங்க இப்படிதான், ஏன்னா இப்போ திமுக மட்டும் இந்த தேசத்துக்கோ இல்லை எங்களுடைய நாட்டுக்கோ ஒரு பிளவுபடுத்துற மாதிரி விஷயம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
நிஜமாலே தேசப்பற்றோட எல்லா மக்களையும் பிரிக்காம அந்த எப்படி இந்த சிறுபான்மை மக்களுக்கு ஒரு பயத்தை கொடுத்துட்டே இருக்காங்க பாருங்க. BJP வந்து அவ்வளவுதான் அவனுக்கு காலி பண்ணிடுவான், அந்த இது என்ன சொல்றது, அந்த ரூல்ஸ் எல்லாம் போட்டும் போது அவ்வளவுதான் அவங்களெல்லாம் வெளில துரத்திடுவாங்க, அந்த முத்தலாக்கு போட்டும் போது அவ்வளவுதான் இருக்கிறதெல்லாம் வேற மாதிரி பிரச்சனை ஆயிரும், இதெல்லாம் சொல்லி சொல்லி பயமுத்தி பயமுத்தி வச்சிருக்காங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாம நிஜமாலே இதுல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை
சார், உண்மையிலே பிரிவினையையும் பிளவுவாதத்தை ஏற்படுத்தக்கூடியது Modi யினுடைய சமீபத்திய பேச்சுக்கள் தான் சார். இஸ்லாமிய இஸ்லாமியர்கள் குறித்து போன எம்பி எலெக்ஷன் அவர் பேசின வார்த்தைகள் மறந்துட்டீங்களா?
என்னங்க சொன்னாங்க
கேரளா ஃபைல் ஸ்டோரிஸை பார்த்துட்டு இஸ்லாமியர்கள் எல்லாம் தீவிரவாதிகள்ன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் பேசியிருக்கிறாங்கல்ல, இதே மாதிரி பிளவுபடுத்தி இருக்காங்க இல்லையா?
மேடம்? அதாவது இதுதான் சொல்றேன், இதுக்கு தான் நான் சொல்றேன் மேடம். நீ நீங்களும் மேடம் நீங்களும் இந்தியை கொஞ்சம் தெளிவா படிங்க மேடம், நீங்களும் தெளிவா படிங்க.
ஆஹ்
திரு Narendra Modi அவர் என்ன பேசினார்ன்றதை நீங்க தெளிவா பாருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த காஷ்மீர் ஃபைல்ஸ் படத்தின் மூலமாக இஸ்லாமியத்தை உபயோகிச்சு எப்படி ஒரு தீவிரவாதத்தை கொண்டு வராங்கன்னு தான் சொல்லியிருக்காரு தவிர இஸ்லாமியர்கள் யாரும் தீவிரவாதிங்க அவர் சொல்லலை.
ம்
அவர் அது மாதிரி சொல்லவே இல்லை. நம்ம ஏன்னா நான் வந்து ஒரு மைனாரிட்டியில இருக்கனால, நான் கிறிஸ்துவன், நான் இந்திய கிறிஸ்துவ, பெருமையான ஒரு இந்திய கிறிஸ்துவனாக இருக்கிறேன். அவர் பேசக்கூடிய ஒரு ஒரு விஷயங்களையும் தெளிவாக நாங்களும் கவனிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்
அவர் இது வரைக்கும் சிறுபான்மை மக்களுக்காக எதிராக எதுவுமே பேசினது இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் பேசினது கிடையாது.
ம்
அவர் கிறிஸ்துவராக இருக்கட்டும், இஸ்லாமியராக இருக்கட்டும், இல்லை ஜெயின் சிக் யாராக இருக்கட்டும், அவரை பத்தி பேசுனதே கிடையாது. அவர் என்ன சொல்றாரு, ஒரு மதத்தை நீங்க யூஸ் பண்ணி ஒரு தவறான விஷயத்துக்கு நீங்க கொண்டு போறது தவறுன்னு சொல்லியிருக்காரு தவிர அந்த மதமே தவறுன்னு அவர் சொன்னதே கிடையாது.
ம்
அவரும் கிடையாது, எந்த கட்சிக்காரரும் சொல்றது கிடையாது. ஐ மீன் கட்சியில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான தலைவர்கள் யாருமே சொன்னது கிடையாது. நீங்க பார்த்திருப்பீங்க, நயினார் அண்ணனும் சரி எல்லா சர்ச்சுக்கும் போயிட்டு தான் இருக்காரு, அண்ணாமலை அண்ணனும் சரி சர்ச்சு மாஸ்க் எல்லாமே போயிருக்காரு.
ம்
முருகன் அண்ணனுக்கு அவர் பிரச்சாரத்துக்கு போகும்போது என்ன சொல்றது, பாஸ்டர்ஸ்லாம் வந்து பிளஸ் பண்ணி அனுப்பிச்சாங்க.
ம்
அதுல அதுவும் பார்த்துருவோம். தமிழிசைக்கா இருக்கக்கூடிய அனைத்து வேளாங்கண்ணி சர்ச்சுக்கும் நிறைய வேளாங்கண்ணி, சென்னையில் இருக்கக்கூடிய வேளாங்கண்ணி சர்ச் நிறைய இடத்துல போய் கொடியேற்றிருக்காங்க, மாதா கொடியேற்றிருக்காங்க. ஸோ அதனால யாருமே வந்து சிறுபான்மை மக்கள் எதிராகவும் கிடையாது, அவங்க பேசவும் மாட்டாங்க. நமக்கு இப்போ நீங்க சொன்ன ஒரே வார்த்தை தான், hindi உங்களுக்கும் புரியாதனால தான் நீங்க சொல்றதை சொல்றீங்க.
ம்
நிஜமாலே உங்களுக்கும் hindi நீங்க நிஜமா படிச்சிருந்தீங்கன்னா அவர் சொன்னதை இப்படி தவறாக நீங்க புரிஞ்சிருக்க மாட்டீங்க.
கண்டிப்பா. எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி மேடம், thank you.